28ஆம் தேதி பிறகு உங்களுடைய தொலைபேசிகளுக்கு நடக்க போகிறது உங்களுக்கு தெரியுமா? இமி நம்பர்னு சொல்கிறாங்க, அதை பற்றி எதுவும் உங்களுக்கு தெரியுமா?
எனக்கும் அது தொடர்பில் சரியாக தெரியாது.
නෑ නෑ නෑ.
இல்லை இல்லை, என்ன இமி நம்பர்?
ෆෝන් එකේ එමි එකෙන් තමයි මොකක් හරි ෆෝන් එක නැති වුණොත් එහෙම හොයාගන්න පුළුවන් එමි නම්බර් එක. එමි නම්බර් එක ඉතාම වැදගත්. TRC හරහා ගොඩක් විස්තර හොයාගන්න පුළුවන් එමි නම්බර් එක තියෙනවා නම්.
இன்னைக்கு இந்த கொழும்பு நகரம் முழுவதுமே சுற்றி நம்முடைய தொலைபேசிகளுக்கு அடுத்தடுத்த கட்டத்தில் என்ன நடக்க போகுது, இமி நம்பர்னா என்ன அப்படின்றத கேட்டறிஞ்சோம். பொதுமக்கள் நிறைய பேர் நிறைய கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க. உண்மையில இமி நம்பர்னா என்ன? இமி என்பது எம் அனைவருக்கும் ஐடென்டி இருப்பதை போன்று உங்களது ஃபோனுக்கும் உள்ள ஐடென்டி ஆகும். இந்த இமி நம்பரை எப்படி கண்டுபிடிக்கலாம்? அதற்காக நீங்கள் உங்களது ஃபோனை எடுத்து நட்சத்திரம் #06# ஆகிய இலக்கங்களை டயல் செய்ய வேண்டும். விரைவில் என்ன நடக்கப் போகிறது? TRCSL எனப்படுகின்ற தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு எதிர்வரும் 28ஆம் திகதியிலிருந்து நடைமுறைக்கு வரும் வகையில் இறக்குமதி செய்யப்படுகின்ற அனைத்து கையடக்க தொலைபேசிகள் மற்றும் சிம் அட்டைகள் அடங்கிய கருவிகளுக்கு இமிப்பதிவை கட்டாயமாக்குவதற்கு தீர்மானித்துள்ளது. இந்த தீர்மானம் காரணமாக ஜனவரி 29ஆம் திகதிக்கு பின்னர் பதிவு செய்யப்படாத டிவைஸை எந்தவொரு நெட்வொர்க் ப்ரொவைடருடனும் தொடர்புபடுத்த முடியாமல் போகும். அப்படியாயின் நீங்கள் தற்போது பயன்படுத்தும் போனுக்கு என்ன நடக்கும் என நீங்கள் நினைப்பீர்களாக இருக்கும். ஜனவரி 29ஆம் திகதிக்கு முன்னர் நெட்வொர்க் ப்ரொவைடர் ஒருவருடன் தொடர்புபட்டுள்ள டிவைஸ்களுக்கு இந்த புதிய நடைமுறையால் பாதிப்பு ஏற்படாது. எனினும் ஜனவரி 28ஆம் திகதிக்கு பின்னர் நீங்கள் ஒரு போனை வாங்குவதற்கு திட்டமிட்டிருந்தால் கட்டாயமாக நீங்கள் தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவில் பதிவு செய்யப்பட்ட ஒரு நிறுவனத்திடமிருந்தே அதனை கொள்வனவு செய்ய வேண்டும். வெளிநாட்டிலிருந்து ஒரு போனை கொண்டு வந்தால் கட்டாயமாக TRCSL இணையதளத்திற்கு சென்று அதனை பதிவு செய்ய வேண்டும்.
නිසි ප්‍රමිතියක් නොමැති අනවසරයෙන් ආනයනය කළ දුරකථන ජනතාවට විකිණීම වළක්වාලීමට කටයුතු කරන අතර අවසානයේදී බලාපොරොත්තු වන්නේ රට තුළට නීත්‍යානුකූල නොවන ආකාරයෙන් ජංගම දුරකථන ගෙන ඒම වැළැක්වීම.
உரிய தரமின்றி சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்படுகின்ற தொலைபேசிகள் மக்களுக்கு விற்பனை செய்யப்படுவதை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கும் அதேவேளை நாட்டிற்குள் சட்டவிரோதமான முறையில் கையடக்க தொலைபேசிகள் கொண்டுவரப்படுவதை தடுப்பதே இதன் இறுதி நோக்கமாகும்.